Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சுடைய டே 8 தான் பார்த்துட்ருக்கோம். டே 8உடைய வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 59,400. நேற்றுடைய வெயிட் சேம் அப்படியே மெயின்டைன் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபோல்டிங் தான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து போயிட்டு சாரீ கட்டி விட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணி கொஞ்சம் சிம்பிளாக மேக்கப் போட்டு வரணும். அதுக்காக தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன் நான். பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல் இன்றைக்கி இருந்தாலும் நான் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நான் என்ன சமையல் பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் அவசர அவசரமாக என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க நான் முன்னாடி நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும். பட் இருந்தாலும் வந்து அந்த சரி ஏதோ ஒன்று சமைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். பட்டு டைம் ஆகிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா சாதம் வடிச்சிட்டு சாம்பார் வச்சுட்டேன். பொரியலுக்கு வந்து காய் கட் பண்ணால் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சு. சரி ஓகே, அவர்கிட்ட நான் கெஞ்சிட்டே இருந்தேன், எங்கள் காய் மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருங்க பிள்ளைங்களுக்கு. ஏன்னா வந்து அவருக்கு மார்னிங் வந்து செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவர் ஆஃபீஸ் கிளம்பணும், ஒர்க் இருக்கும் இல்லையா. அதனால் வந்து இந்த மாதிரி சமையல் வேலை அடுப்புக்கிட்டெல்லாம் போக மாட்டார். இது அதுதான் காமிச்சு இல்லையா உங்ககிட்ட. இருந்தாலும் நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸ் அதில் இருந்துச்சு, அதனால் ப்ளவுஸ்லாம் இருக்கா அப்படின்ட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கிட்டேன். இந்த பக்கம் நீங்கள் மருவத்தூர் கிட்டே இருக்கீங்க, யாருக்காவது உங்களுக்கு சாரீ ஃபோல்டிங் பண்ணி தரணும், இல்லை வீட்டுக்கே வந்து உங்களுக்கு வந்து ஃபேஷியல் பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சாம்பார் வச்சு தான் காமிச்சிட்ருக்கேன். அவரைக்காய் சாம்பார் பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸ் வந்து வடிச்சிட்டேன் நான். வடிச்சிட்டு காய் பட் வந்து கட் பண்ணது அப்படியே இருக்குது. என்னென்னா சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அதுக்கு என்ன பண்ணி வச்சாங்கன்னா பாருங்கள், வீடியோவில் நான் சொல்கிறேன் என்ன பண்ணி வச்சாங்கன்ட்டு. இப்போ நான் அதெல்லாமே எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா கிளம்பிட்டேன். நான் போயிட்டு பார்த்திங்கன்னா இப்போ 7 மணி இருக்கும். நான் கிளம்பும்போது ஒரு 1 ஹாஃப் அன் ஹவர்லேயே முடிச்சிட்டேன். 8:30 மணிக்கெலாம் நான் திரும்ப ரிட்டன் வந்துட்டேன். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களும் பல பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா அழகாக ரெடி ஆகிட்டு அவங்களே, நான் தினைக்கும் தலை கூட சீவலைங்க இன்றைக்கி, பசங்களே தான் இன்றைக்கி தலையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அது பெரிய விஷயம். நான் போயிட்டு ரிட்டன் வரும்போதெல்லாம் பாருங்கள் 8:30 மணி இருக்கும். அதுக்கே எவ்வளோ வெயில் பாருங்கள். இவரும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்து இவரும் ரெடி ஆகிட்டாரு நான் வர்றதுக்குள்ளே. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருந்தது.
லஞ்ச் பேக் பண்ணியாச்சா? காய் நிறைய போட்டியா?
குழந்தைங்க அழகாக ரெடி ஆகிட்டாங்க.
ம், சரி, பாய்.
ஒரு ஹாப்பி என்னென்னா நம்ம எல்லாமே குழந்தைங்க சூப்பராக ரெடி ஆகிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க, சமத்தா சாப்பிட்டுட்டு லஞ்ச்லாம் எடுத்துக்கிட்டு அப்படின்னும் போது கொஞ்சம் ஹாப்பி தான் எனக்கு. நான் வந்தது பார்த்திங்கன்னா எனக்கு பசி. இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து ஹெல்த்தி ட்ரிங்காக எதுவுமே நான் குடிக்கல. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா இதுதான் ஃப்ரூட்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா தயிர், நான் அது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தயிர் வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய டம்ளர்லேயே 2 டம்ளர் அளவுக்கு நான் ஃபுல்லாக குடிச்சிட்டேன். ஏன்னா வெயில் அப்படி இருக்குது இப்போல்லாம், அதனால் மோரே தான் நான் குடித்தேன். நான் வந்து டிஃபன் வேறு எதுவுமே எடுத்துக்கல. டேரெக்டாக வந்து லஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை இதுக்கு நடுவில் பசி எடுத்தால் ஏதாவது வந்து வாழைப்பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வேறு எதுவுமே சாப்பிடல. மோர் வந்து நல்லா இப்படி வந்து தண்ணி ஊற்றி அடிச்சுக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மோர் குடிக்கலாம். காலையில் டிஃபனுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு மோர் தான். நல்லா இப்படி ஆற்றி அடிச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகும். இதோட பார்த்தீங்கன்னா நான் வேறு எதுவும் சாப்பிட போகிறதில்ல, இதோட லஞ்ச் தான். இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிடுவேன். சில்லுன்னு சூப்பராக இருக்குது குடிக்கவே.
மோர் குடிச்சிட்டு டேரெக்டாக வந்து லஞ்ச் தான். சாமை ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார், பொரியல் இதுதான் வச்சுருக்காரு பாருங்கள். எப்படி பீட்ரூட் பொரியல் நல்லா காரமாக ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மதியம் லஞ்ச் சாப்பிட்லாம். சூப்பரான லஞ்சு. இந்த பொரியல் வந்து அவர் தான் பண்ணார். நான் வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது சாம்பார் சாதம் மட்டும் வடிச்சிட்டு எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை மட்டும் வந்து செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காய் மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு போனேன். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பூண்டு தட்டி வச்சிருக்காங்க, அது கூட போட மறந்துட்டு இருக்காரா இல்லை போடலையா பிடிக்கலையான்னு தெரியல. எண்ணெய் கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு வெங்காயம் கூட கிடையாது, ஒன்லி வந்து பீட்ரூட் போட்டு அதில் மசாலா கொஞ்சம் இந்த காரம் இல்லாமல் இந்த மிளகா காரம் இல்லாமல் மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டு அதனால் காரசாரமாக வச்சிருக்காரு. ஆனால் நல்லா தான் இருக்குது சாப்பிட்டு பார்க்கும்போது. ஆனால் அந்த காரமாக இருக்கிறதால சின்ன பாப்பா தான் எப்படி சாப்பிடுவான்னு தெரியல. ஸோ ஓகே, ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தாரு. அதனால் சரி நான் தயிர் சாதத்துக்கு இந்த காரசாரமாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொஞ்சோண்டு தயிர் சாதம் வச்சிருக்கேன். முட்டை வந்து இன்றைக்கி வந்து எடுத்துக்கல. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்து பார்க்குறேன் முட்டை இல்லை. சரி ஓகே என்ன பண்ணுறது, திரும்பவும் வெளியில் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர்றது வந்து முடியாத காரியம், ஏன்னா வெயில் அப்படி இருக்குது. சரி பார்க்கலாம், முடிஞ்சால் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து இன்றைக்கி ஒரு முட்டை எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு தான் முட்டை. இன்றைக்கி முட்டையை மறந்துட வேண்டியது தான். ஓகே, இப்போ வந்து சாப்பிட்லாம். அப்புறம் சில சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க பெல்லி ஃபேட் எப்படி குறைக்கிறதுன்னு. ஆக்சுவலாக நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங் வந்து வீடியோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதை மறந்தே போயிட்டேன். வீடியோலாம் ஷூட் பண்ணி வச்சுட்டேன், அப்லோட் பண்ண மறந்துட்டேன். சரி ஓகே நம்ம சொன்னோம்ல, அதனால வீடியோ எந்த டைம் இருந்தாலும் பரவாயில்ல, சரி பார்க்க சிஸ்டர் பார்க்கட்டும், இல்லை நாளைக்கு காலையில் கூட பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிக்கு நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதையுமே வந்து பார்த்துருப்பீங்க வீடியோஸ், சில சிஸ்டர் வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து தேங்க்யூன்னு போட்டிருந்தீங்க. உண்மையாகவே வந்து எனக்கு ஹாப்பி தான். உங்களுக்காக தான் அந்த வீடியோ வந்து நான் ஜிம்லேயே ஷூட் பண்ணேன். ஏன்னா இங்கே வச்சுட்டு நான் அதை ஷூட் பண்ணுறதுக்கு வந்து இப்போ நான் அங்கே பண்ணும்போது ஃபுல் ஒர்க் அவுட்டோட நான் பண்ணுறேன். இங்கே வந்து பாப்பாங்களை வச்சுட்டு ஷூட் பண்ணுறதோ இல்லை ஸ்டாண்டில் வச்சு ஷூட் பண்ணுறதோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா பெல்லி ஃபேட்டுக்கு வந்து நான் ஜிம்லேயே ஷூட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும். என்னென்னா வந்து ஒன்று நீங்கள் வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட், அதுக்கப்புறம் இல்லைனா வந்து வாக்கிங் கண்டிப்பாக போங்க. மார்னிங் சரி இல்லை ஈவினிங்கும் சரி, ஏதோ ஒரு வேளை நீங்கள் கண்டிப்பாக வந்து வாக்கிங் போங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து டயட்லேயும் பாதி இருக்குது, எக்ஸசைஸ்லேயும் பாதி இருக்குது நம்ம வெயிட் லாஸ். அதனால தான் நான் சொல்கிறேன் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அக்கா நீங்கள் ஜிம்முக்கு போயிட்டு தான் வெயிட்டை குறைச்சிங்க, நாங்கள் மட்டும் எப்படி வாக்கிங் போயிட்டு டயட் இருந்து குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஆக்சுவலாக என்னுடைய வெயிட் லாஸ் அத்தனையுமே நான் வீட்டில் தான் குறைச்சேன். இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த வெயிட்டில் தான் வந்து நான் ஜிம்முக்கே போக ஆரம்பித்தேன். என்னன்னா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தனிங்காக தான் நான் போகிறேன், மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் போகிறேன். சரிங்களா? வெயிட் லாஸ் ஃபுல்லாகவே நான் வீட்டில் தான் பண்ணேன். வீட்டில் இருந்துக்கிட்டே தான் வாக்கிங் போகிறது, டயட் இருக்கிறது, எக்ஸசைஸ் யூடியூப் பார்த்து எக்ஸசைஸ் பண்ணுறது, இப்படி நான் எல்லாமே வீட்டில் தான் பண்ணேன். இப்போ தான் வந்து 1 இயராக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கே போகிறேன். அதனால் என்னாலே முடியுதுன்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். என்னென்னா நம்ம வந்து கண்ட்ரோலாக இருக்கணும், ஃபுட்டு வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். அந்த மாதிரி டைம் ஸ்கெடியூல் வந்து நமக்காக ஒன்று மார்னிங்கோ இல்லை ஈவினிங் டைமோ ஏதோ ஒரு வேலையில் நமக்காக ஒரு 1 ஹவரோ இல்லை ஹாஃப் அன் ஹவரோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹெவியாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஸ்ட்ரைட் பண்ணாலே போதும். அட்லீஸ்ட் கையை காலை ஆட்டியாவது ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள் கம்பல்சரி. சரிங்களா? ஃபுல் பாடி எக்ஸசைஸ் வந்து நான் ஏற்கனவே நிறைய முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். சரிங்களா? பார்க்காதவங்க அதை பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் கண்டிப்பாக இன்னொரு டைம் வந்து உங்களுக்காக ஃபுல் பாடி ஒர்க் அவுட் வந்து எப்படி பண்ணலாம், தினமும் அந்த ஒர்க் அவுட் மார்னிங்கோ ஈவினிங்கோ ஏதோ ஒரு வேலை பண்ணுறதுக்காக ஃபுல் பாடி ஒர்க் அவுட் வந்து நான் ஒரு டைம் கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் நல்லா மதியம் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. என்ன நம்ம மார்னிங் நைட்டு தவிர மதியத்தில் வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளோ காய்கறிகளை வச்சு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. தூக்கின்னு போகிற என்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிற.
இன்னைக்கு உமன்ஸ் டே.
ஓ, அதனால நான் வேலை செய்யக்கூடாதா? அதனால எல்லாத்தையும் நீ தூக்கிட்டு வரியா? அடி தங்கமே. ஆ, ஐயோ, செருப்பெல்லாம் வேற கழட்டி வாங்கி வைக்கிறேன்.
ஏமா நீ உமன் தானம்மா?
ஏன்டா தங்கம், என்ன இப்படி அம்மாவை பார்த்துக்கிற?
இப்படியெல்லாம் ஒரு புள்ள இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, ஒரு ரோம் பேப்பர்ல படிக்க பாருங்க, படிக்கட்டா?
இந்த என் தங்கம் எனக்கு கொடுத்தது. ஆ, படி. இந்த பக்கெட், இந்த பக்கெட்.
Happy Women's Day. Thank you being a mother, sister, daughter and all your versions makes என்னது
மேஜிக்ஸா?
மேஜிக்ஸ் என்ன எழுதிச்சுக்கிறா?
ஆ
You are beautiful from in and out.
ஆ, உள்ளேயும் வெளியில பார்க்குற மனசும் வெளியில பார்க்கறதுக்கு அழகும் ரெண்டும்.
என்னது இன் அண்ட் அவுட்டு? இங்கே பாருங்க, தேவதையா.
ஏ, என் தங்கம் எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கு. இது வந்து சின்ன பாப்பா ஸ்ரீலேகா வரைஞ்சி எனக்காக கிஃப்ட் பண்ணாங்க. ஸ்கூல் உள்ள நான் போன உடனே இந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. செம ஹாப்பி. Thank you செல்லம். பட்டே. ம்,
ஏ, இந்த மாதிரி ஒரு அம்மா பொண்ணை பார்த்துருக்க மாட்டீங்கல்ல? இதோ பார்ப்பீங்க. என்ன ஒரு பாசமான அம்மாவுக்கும்.
போதண்டி போதண்டி தங்கம், போதண்டி போதண்டி செல்லம்.
ஏய் ஏய் இருக்கலாம், ஆனால் இவ்வளோ இருக்கக்கூடாதுப்பா.
அது எத்தனை வாட்டி சொல்ல பைத்தியா போய்.
அம்மா அக்கா திமிரா பேசக்கூடாது. சாரி கூட அக்கா.
சாரி, மன்னிச்சு விடுறேன்.
நீ மன்னிச்சு விடுறியா?
ஆமா.
இவங்க எப்படிப்பட்ட அம்மா பொண்ணு நீங்களே சொல்லுங்கப்பா. சொல்லி சொல்லி எனக்கு.
போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இந்த லஞ்ச் பேக் க்ளீன் பண்ணு.
ஓகே அம்மா.
அப்படியே ஈவினிங் கொஞ்சம் ஒரு 3 ஹைப்ரோ வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபேஷியலும் வந்திருந்தாங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் வேர்க்கடலை சட்னியும் கோதுமை தோசையும் தான் ஊற்றுனேன். ஏன்னா வந்து டக்குன்னு அதுக்கப்புறம் வேறு எதுவும் செய்ய முடியல.
இந்த பட்டு பட்டுந்தா.
அதுக்கே வந்து 7, 7:30 ஆயிடுச்சு ஒர்க்கு முடிக்கிறதுக்கு. அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நானும் அவருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். ஏன்னா வந்து அவர் இன்னைக்கு கொஞ்சமே சீக்கிரமே வந்துட்டார் ஆஃபீஸ்லேருந்து. அதனால் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக. ஏன்னா எப்போவுமே லேட்டாக வருவார், 10 மணி 11 மணிக்குன்னு. இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக உட்காந்துட்டு பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள்லாம் உட்கார்ற மாதிரியே நாங்களும் வந்து ஹாப்பியாக உட்காந்துட்டோம். ஏன்னா அந்த டேபிள் வாங்கினது அயன் பண்ணுறதுக்கு தான், இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் வச்சு நாங்கள் அதை யூஸ் பண்ணுறோம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டிவி பார்த்துட்டே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் வந்து கோதுமை தோசை ஒரு தோசை தான் எடுத்துக்கிட்டேன். அதுவே போதும் அதுன்னு எனக்கு வயிறு ஃபில்லிங் ஆகிடுச்சு. ரொம்ப சாப்பிட முடியல. முன்ன மாதிரியெல்லாம் வந்து வயிறு நம்ம கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி என்ன ஆகிடும்னா நம்மளுடைய வயிறெல்லாம் சுருங்கிடும். அதனால் வந்து நம்ம கம்மியான போர்ஷன், நம்ம ஏன்னா ரொம்ப வேலைலாம் பார்க்க போகிறதில்ல. இதை சாப்பிட்டுட்டு நம்ம நைட்டில் இந்த அளவுக்கு இருந்தாலே நமக்கு போதுமானதாக தான் இருக்கும். நம்ம ஹெவியாக சாப்பிட்டோம்னா தான், அதுவும் நைட் டைமில் நீங்கள் வந்து 2 தோசை சாப்பிட்றது 3 தோசை சாப்பிட்றதுலாம் சாப்பிட்டிங்கன்னா அது அப்படியே ஸ்டோர் ஆகிடும். நமக்கு ஃபேட்டாக தான் கன்வெர்ட் ஆகும், வெயிட் போட தான் செய்யும்.
இது வந்து கமர்கட்டு மாதிரி ஒரு என்ன மிட்டாய், ஒரு மிட்டாய், ஜவு மிட்டாயா ஏதோ ஒரு மிட்டாய் ஆக மொத்தம்.
ஜவ்வு மிட்டாய்.
இதை வந்து நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிட்றது.
கமல் கட்ட மாதிரி
அதுக்கு அடுத்து வந்து இதோ இருக்குது பாருங்கள். இது வந்து அதிகமாக நிறைய பேருக்கு தெரியும்.
எனக்கு தாம்மா ரொம்ப பிடிச்சிக்குது.
இதில் வந்து குச்சி சொருகி இருக்கும், இதில் இல்லாமல் டப்பாவில் போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சூப்பராக இருக்கும். இதை விட பெருசாக இருக்கும் இல்லாடி மாமா, அதே கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது குச்சி மிட்டாய் வச்சுட்டு வாயிலே ரொம்ப நேரம் வச்சுட்டு இருப்போம்.
நெக்ஸ்ட்டு.
சப்பி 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 சாப்பிடுவோம். இதே உடஞ்சிருக்கே ஒன்று, அது எடு, உடஞ்சிருக்கே எடு எடு
அது வந்து கீழே விழுந்துச்சுமா. அது பீஸ் ஒன்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எனக்கு டே இப்படி தான் போச்சு.
காட்டு.
இதான் எடுத்தனா கீழே விழுந்து அப்படியே வச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பசங்களுக்கு வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
உடஞ்சிருச்சா?
நானும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து ஆனால் சாப்பிடலை, ஏன்னா நம்ம டயட்டில் இருக்கிறதால.
சரி, ஆனால் சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல டேஸ்ட்டு.
அம்மா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
பட் நாங்கள் சாப்பிடும்போது
சூப்பரா இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன் இப்பதான்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இன்றைக்கி என்னுடைய டயட் பார்த்துருப்பீங்க.
இது நல்லாவே இல்லை.
நான்
இதுதான்
அந்த அந்த பிங்க் கலர் நல்லா இல்லையா?
இப்படி தான் வந்து என்னை மெயின்டைன் பண்ணிக்கிறேன், கண்டினியூவும் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆனால் நாங்கள் சாப்பிட்ற காலத்தெல்லாம் சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக வந்து நான் பண்ணுற நான் நினைக்கிற வந்து வெயிட் வந்து
சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல இருக்கும்.
கடிக்கவே முடியலம்மா.
ரீச் ஆகிற வரைக்கும் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுவேன்.
அது கடிக்கக்கூடாது, சப்பி சப்பி சாப்பிடணும்.
நீங்களும் வந்து விடாமுயற்சியாக கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணுங்கள்.
இதான்.
சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் திரிபலா சூரணம் குடிச்சிட்டு நான் தூங்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நேற்று வந்து விமன்ஸ் டேக்கு எனக்கு வந்து விஷ் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே வந்து விமன்ஸ் டேக்கு நானும் வந்து விஷ் பண்ணியிருந்தேன் கமெண்ட்ஸில். பண்ணாதவங்களுக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. ஓகேங்களா? Thanks for வாட்சிங். இவ்வளோ ஸ்நாக்ஸும் நான் கண்ணால் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிடாம இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? எனக்குன்னு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தது இந்த வாழைப்பழம் மட்டும்தான். அதை தான் நாங்கள் ரொம்ப நேரமாக காமிச்சிட்ருக்கோம், இவ்வளோ ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, பட் என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம். பை.